உங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்ல கூட சொல்ல முடியாத பிரச்சனைகள் நிறையவே இருக்கும். உங்களுடைய பர்சனல் பிரச்சனைகள் நிறையவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கான தீர்வை தான் இந்த வீடியோ இருக்க போகுது. இன்னைக்கு நம்ம வந்துக்கூடிய இடம் பார்த்தீங்க அப்படின்னா tk pharma Tirunelveli தான். ஸோ குழந்தையின்மை அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய வீடுகளில் பெரிய பிரச்சனையா இருக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு ரொம்ப செலவு பண்ணாம எப்படி ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவே நீங்க நினைக்கிற ஆசைப்படுற உங்க குழந்தைகளை வந்து ஈஸியாக பெற்றெடுக்கிறது எப்படி, என்ன மாதிரியான விஷயங்கள் செஞ்சா அந்த மாதிரி விஷயங்கள் ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கு பிரதர். நம்முடைய ஷாப் எங்க இருக்கு?
ஷாப் வந்து நம்மளோட ஷாப் திருநெல்வேலி பேட்டை, புதுப்பேட்டைன்னு சொல்லுவாங்க. அங்கதான் லொக்கேட் ஆயிருக்கு.
சரிங்க, எவ்வளவு வருஷமாச்சு நீங்க இந்த ஷாப் ஓப்பன் பண்ணீங்க?
ஷாப் ஓப்பன் பண்ணி 2 இயர்ஸ் ஆகுதுங்க. 2023 தொடங்கப்பட்டது. 2 இயர்ஸாக ரன் ஆயிட்டு இருக்கு.
சரிங்க, எது மாதிரியான பொருட்கள்லாம் இங்க வந்து நீங்க விற்கிறீங்க?
நம்ம மெயின்லி வந்து சித்தா மெடிசின்ஸ் தாங்க. சித்தா மெடிசின்ஸ்ல லேகியம், சூரணம் அண்ட் கேப்சூல் டைப்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அது போக தைலம், இந்த மாதிரி எக்ஸ்டர்னல் அப்ளை பண்ணக்கூடிய தைலம், இந்த மாதிரியான இதுவும் இருக்கு.
ஒவ்வொன்றா பார்க்கலாங்களா பிரதர்?
பார்க்கலாங்க.
இன்னைக்கு முக்கியமான பிரச்சனை அப்படின்னா குழந்தையின்மை, இன்ஃபெர்டிலிட்டி தான்.
ம்,
அதுக்கு நிறைய சென்டர்ஸ் வந்துருச்சு, நிறைய ட்ரீட்மெண்ட் வந்துருச்சு.
கண்டிப்பா. ம்.
ஸோ அதுக்கான மருந்துகள் உங்ககிட்ட கிடைக்குங்களா
அதுக்கான மருந்துகள் தாங்க நம்ம மெயினாக கொடுத்துட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு பெண்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே டிஃப்ரெண்டான காரணங்களால இந்த குழந்தையின்மை பிரச்சனை வருது. இப்போ சமீப காலமாக குழந்தையின்மை பிரச்சனைக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா உணவு பழக்க வழக்கம், அது போக எக்ஸ்டர்னலாக நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது கார்பரேட் மூலமா. ஸோ அதை இன்டெப்த்தாக நம்ம பேச வேண்டாம்.
சார்? இப்போ ஜென்ஸு லேடிஸு, ஆண்கள் பெண்கள் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எப்படி இதை வந்து எடுத்துக்கணும் இந்த மருந்து?
தொடர்ந்து 90 டேஸ் எடுக்கணும். ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். இந்த வாழைச்சூரணங்கிறது முந்தின நாள் நைட்டே செவ்வாழை பழத்துல வச்சுட்டு மறுநாள் காலையில வெறும் வயிற்றுல எம்டி ஸ்டொமக்ல சாப்பிடணும். சரிங்களா? ஸோ இது வந்து மார்னிங் கண்டினியூ பண்ணுங்க. இது ஒரு மாசத்துக்கு வரும். ஒரு டின்னு 1279 ரூபா. இதை வந்து 1 மந்த் கண்டினியூ பண்ணுங்க. அதே மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இது ஒரு ஸ்பூன் சாப்பிடணும். தாதுகல்ப லேகியம் இதுவும் 1 மந்த்துக்கு வரும். ஏன்னா 150 கிராம் டெய்லி நைட்டு 5 கிராம் எடுக்கணும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 879 ரூபா வரும். இந்த ரெண்டும் தொடர்ந்து 90 டேஸ் எடுக்கணும். சிலவங்களுக்கு வந்து விரப்புத்தன்மை இருக்காது, டைமிங் கொஞ்சம் தேவை இருக்கும். குழந்தையின்மைக்காண்டி வரவங்களுக்கு அவங்களுக்கு இந்த கோரக்கர் கேப்சூல் இது டைமிங் கொடுக்கும். குழந்தையின்மைன்னு வரவங்க அந்த டைம்க்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி 2 மாத்திரை போட்டுக்கணும், ஆண்களுக்கு மட்டும்.
சார் இப்போ பெண்களுக்கும் இந்த மாதிரி ஒரு சில பெண்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? ஆண்களுக்கு இருக்க மாதிரியே பெண்களுக்கு இருக்கும் இல்லையா?
ஆமா,
அவங்க இந்த மாத்திரைகளை இந்த மருந்துகளை எப்படி சாப்பிடுறது சார்?
பெண்களுக்கு எதனால ப்ராப்ளம் இந்த மாதிரி வருதுன்னா அவங்களுக்கு ஹீமோகுளோபின் லெவல் ரொம்ப கம்மியா இருக்கும். தவறான ஃபுட் ஐட்டம்ஸ் எடுக்கிறதுனால. இப்போ உள்ள காலகட்டத்தில் ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க, சிக்கன், ஆமாம், ஃபாஸ்ட் ஃபுட் நிறைய சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஃபாஸ்ட் ஃபுட்ஸ்
அதனால அவங்களுக்கு ப்ராப்ளம் வரலாம். பிளட் சர்க்குலேஷனே பாடியில இருக்காது. அதனால உடம்பு ரொம்ப குண்டா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கருக்கோரக்கர் லேகியம் இதை வந்து டெய்லி காலையில நைட்டு சாப்பாட்டுக்கு அப்புறம் ஒரு 2.5 கிராம் சின்ன டீஸ்பூன் அளவு காலையில நைட்டு சாப்பாட்டுக்கு அப்புறம் எடுக்கணும். தொடர்ந்து இதையும் 3 months 90 days continue பண்ணணும். அது போக இந்த ஸ்ட்ரென்த்துக்காண்டி அவங்களுமே இந்த தாதுகள் லேகியம் ஆண்களுக்கு சொல்லியிருந்தல, அந்த தாதுகள் லேகியம் அவங்களுமே சாப்பிடலாம். நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுக்கலாம். ஸோ கருக்கோரக்கர் லேகியம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலிட்டி இது வந்து ஆமா ஆமா கண்டிப்பா கருக்கோரக்கர் லேகியம் வந்து ஃபெர்டிலிட்டி கேசஸ்க்கும் எடுத்துக்கலாம்.
அதுலயே பேர்லயே இருக்கு இல்லையா, கரு அப்படின்னு வச்சிருக்கீங்க இல்லையா?
அது போக தைராய்டு இந்த மாதிரி ஸ்ட்ரென்த் கம்மியா இருக்கு, அப்புறம் ஆஸ்துமா இழப்புன்னு சொல்லுவாங்க, பாடியில சுத்தமா பிளட் சர்க்குலேஷனே இல்லை, அந்த மாதிரியான எல்லா பிரச்சனைகளுக்கும் வீக்னஸ்க்கும் பெண்கள் இதை எடுத்துக்கலாம்.
அனிமியான்னு சொல்லுவாங்க.
ஆமா,
உங்களுடைய இந்த மருந்துகளை யாரெல்லாம் பயன்படுத்தலாங்க?
இது அபோவ் 15 இப்போ ஏஜ்ல இருக்கக்கூடிய பசங்கள்ல இருந்து பெண்களும் அதே அபோவ் 15 இருந்து எல்லாருமே பயன்படுத்தலாம். சிலவங்க நம்மகிட்ட 10 வயசு குழந்தைகள் கூட எடுத்துட்டு இருக்கிறாங்க இந்த கருக்குறக்க லேகியம் அப்படிங்கிறது. இது நார்மலா நம்ம வீட்டுல இஞ்சி இடிச்சு குடிப்போம்ல, அந்த மாதிரிதான்.
ஆமாங்க
இதுல மெயின் இன்கிரீடியன்ஸ் பாத்தீங்கன்னா இஞ்சி, மலை பூண்டு, அதோட எக்ஸ்ட்ராக்ட் தான் இதுல ஆட் பண்ணியிருக்காங்க. நார்மலா இப்போ பிரியாணி சாப்பிட்றீங்க, கொஞ்சம் அசிடிட்டி அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும்போது நீங்க அதுக்கு கூட இதை எடுத்துக்கலாம், ஜீரணத்துக்கு கூட. ஸோ இது வந்து உணவு தான், இதை நீங்க மருந்துன்னு நினைக்காதீங்க. மருந்து நினைக்கிறவங்கள தான் இந்த கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வருது, யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி. இது உணவு தான், எந்த விதமான பக்கவிலையும் கிடையாது. அது மாதிரி பத்தியமும் கிடையாது. பத்தியங்கிறது எதுக்காண்டி சித்தால வரும்னா, சில மெட்டல்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. உலோகங்கள் ஆட் பண்ணும்போது சில பத்தியம் இருக்கணும், அந்த மாதிரி இது இருக்கு. இல்ல பத்தியம் கிடையாது. மற்றபடி உணவு பழக்க வழக்கங்கள் நீங்க மாற்றணும். அது எல்லாருமே சொல்லக்கூடியதான். சத்தான உணவு நீங்க சாப்பிட்றது வந்து அது உங்களோட கடமை, சரிங்களா? நம்ம மெடிசன்ஸ் எந்த உணவுனாலும் எடுத்துட்டு நீங்க இதை பயன்படுத்தலாம், பத்தியம் இருக்க தேவையில்லை.
சார். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தையின்மைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருப்பாங்க. அவங்களும் இந்த மருந்துகளை பயன்படுத்தலாமா சார்?
ஆமா, ட்ரீட்மெண்ட் ஆல்ரெடி எடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம கிட்ட நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு 10 வருஷமா நாங்க ஆல்ரெடி நிறைய இடம் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம் அந்த மாதிரி சொல்றாங்க. நம்மளுக்கு எப்படின்னா, இப்போ ஒரு குயிக்கா இப்போதான் கல்யாணம் ஆயிருக்கு, ஒரு 3 இயர்ஸ் ஆயிருக்கு, ஆனா குழந்தை இல்லை அப்படிங்கும்போது நம்மளுக்கு சில பல காரணத்தினால அவங்களுக்கு வருது அப்படிங்கிறத நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற முடியுது. அதே ஒரு ஓவரா ஒரு 10 வருஷம் இல்ல 15 வருஷம் அப்படின்னு போகும்போது நம்ம ஒரு நம்பிக்கையா தான் கொடுக்க சொல்ல தோணுது, சரிங்களா? அவங்களுக்கு காரணங்கள் வந்து என்னன்னாலும் இருக்கலாம். ஏன்னா நம்ம கிட்ட ஒரு ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணி தான் வாங்குறாங்களே தவிர டைரக்ட் விசிட் கிடையாது. ஒரு 100 பேர் நமக்கு கால் பண்றாங்கன்னா ஒரு 10 பேர் தான் வந்து டைரக்டா வந்து வாங்கிட்டு போறாங்க. மற்றவங்க ஒரு ஆன்லைன் கன்சல்டேஷன் மூலமா தான் இது பண்றாங்க. ஒரு 10 வருஷம் அந்த மாதிரி 8 வருஷம் அப்படிங்கிறவங்க ஒரு நம்பிக்கையின் பேர்ல எடுக்கலாம். ஏன்னா இது மருந்து கிடையாது, நல்ல உணவு. அதனால ஜஸ்ட் நிறைய இடத்துல ட்ரை பண்ணியிருக்கீங்க, ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனா ஒரு 5 வருஷத்துக்கு கீழே பிலோ 5 இயர்ஸ் அப்படிங்கிறவங்க நம்பிக்கையா எடுக்கலாம். 100% உங்களுக்கு நீங்க என்ன நினைச்சு வரீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம அதுக்கு நிறைய இது ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்குறோம். இப்போ 3 இயர்ஸ் அப்படிங்கும்போது ஒரு கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆகுது அப்படிங்கும்போது சில பல காரணங்கள், அது கார்பரேட் மூலமா நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த கோவிட் டைம்ல, இந்த கோவிட் வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர்த்துக்கு ஜீரோ கவுண்டே இல்லை அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள் நிறைய பேர் நம்ம கிட்ட கால் பண்றாங்க. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த்ஸ் எடுத்துட்டாங்கன்னா மறுபடியும் அந்த ஆசோஸ்பெர்மியால கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது, சரியாயிரும் கண்டிப்பா.
கண்டிப்பா இந்த பிரச்சனை வந்து சரியாயிடும். இந்த செக்ஷுவல் அடிக்ஷன்னால தான் நிறைய குடும்பங்கள்ல பிரச்சனையா இருக்கு.
ம் ம்
சரியான விஷயங்கள் நடக்காதனால தான் விவாகரத்து வரைக்குமே போது குடும்பங்கள் நிறைய பிரியுது.
ம் பாலியல் பிரச்சனை இருக்குன்னு சொல்றேன்.
அந்த மாதிரி இப்ப அதுக்கு உங்களுடைய மருந்துகள் எந்த அளவுக்கு வந்து தீர்வுகளை கொடுக்கும்?
நம்ம அதுக்கு தான் ரொம்ப பெஸ்டா கொடுத்துட்டு இருக்கிறோம்.
நம்மளோட மெயின் ஃபோக்கஸே வந்து அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தான் நம்ம இனி கொடுத்துட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம கோரக்கர் சூரணம். இந்த கோரக்கர் சூரணங்கிறது டெய்லி நைட்டு சாப்பாட்டுக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் முன்னாடி பசும்பாலில் எடுத்துக்கணும். அது கூட பார்த்தீங்கன்னா இந்த கோரக்கர் மாத்திரை, இது வந்து காலையில ஒன்று, நைட் ஒன்று, சாப்பாட்டுக்கு அப்புறமும் போட்டுக்கலாம், இல்லை சாப்பாட்டுக்கு முன்னாடியும் போட்டுக்கலாம். இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நீங்க சொன்னீங்களா பாலியல் பிரச்சனை, அதாவது நீண்ட நேர உடலுறவு வேணும்னு நினைப்பாங்க. சிலவங்களுக்கு வந்துட்டு விருப்பத்தன்மையே இருக்காது. இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க இந்த ரெண்டையும் எடுத்துக்கலாம். நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்கறது என்னன்னா, இதை ஒரு 3 மாசம் கண்டினியூ பண்ணிட்டா நம்ம அதுக்கப்புறம் விட்டுடலாமா, பிரச்சனை சரியாயிருமா அப்படின்னு கேட்கறாங்க. அவங்களுக்கு நம்ம திரும்ப திரும்ப நம்ம சொல்லி புரிய வைக்க முடியல. ஏன்னா இது வந்து உணவு தான், சரிங்களா? ஒண்ணு இந்த மருந்து நீங்க ரெகுலரா எடுக்கணும், சரிங்களா? ஏன்னா உங்க உடம்புல இது என்ன கொடுக்குது, எனர்ஜி ஸ்டெமினாவை கொடுக்குது. ஏன்னா இதுல பக்கவிளைவு கிடையாது. இதை ரெகுலரா எடுத்தா வேலை செய்யும், எடுக்கலைன்னா நீங்க பழைய மாதிரி தான் இருப்பீங்க. எடுக்கிறதுனால சின்ன சின்ன பெனிஃபிட்ஸ் வேணா நடக்கும். இப்போ உங்களுக்கு வந்து உதாரணத்துக்கு பிளட் சர்க்குலேஷனே இல்லை, யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கு, ப்ராப்பரா எனக்கு வந்துட்டு யூரின் போறது இல்லை, ஸோ யூரிக் அமிலம் பாடியில அதிகமா இருக்கு, தூக்கம் இல்லை, ஸ்ட்ரெஸ் இருக்கு, அந்த மாதிரியான பிரச்சனைகளை உடனடியாக சரி பண்ணிடும். ஆனா எனக்கு விருப்பத்தன்மை நீண்ட நேரம் இருக்கணும், நான் ஒரு 3 மாசம் யூஸ் பண்ணிட்டா நான் அதுக்கப்புறம் இதை விட்டுட்டா எனக்கு வந்து எப்பவுமே சரியாயிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு இந்த மெடிசின்ஸ்லாம் செட் ஆகாது. அப்படி ஒரு மெடிசின்ஸ் வந்து உலகத்திலே கிடையாது, சரிங்களா? ஒண்ணு மருந்துன்னா இயற்கையான மருந்துக்கு வாங்க, அப்படி இல்லைன்னா இயற்கையா உடற்பயிற்சி பண்ணி அதுக்கு உண்டான உணவுகளை எடுத்துக்கோங்க. இது எடுக்கிறனால எந்த விதமான பக்கவிளைவும் கிடையாது. ரெகுலரா சாப்பிட்டு வரலாம் உணவு மாதிரி.
35 வயசானவே சுகர் வந்துடுது, ப்ரெஷர் வந்துடுது.
ஆமா ஆமா,
சுகர் பேஷண்ட்டோ இல்லை ப்ரெஷர் பேஷண்ட்டோ இல்லை ஹார்ட் பேஷண்ட்டோ நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் உங்களுடைய மருந்துகளை எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாங்க. 35 வயசுன்னு சொல்றீங்க, 20 வயசுலயே சுகர் இருக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு. சுகர் பேஷண்ட்ஸ்க்கு நம்ம கோரக்கர் சூர்ணம் சுகரை கண்ட்ரோலும் பண்ணும். ஏன்னா அவங்களுக்கு பேங்க் கணையத்துல வந்து இன்சுலினும் சுரக்க வைக்கும். சுகருக்குன்னு தனியா நம்ம கிட்ட மெடிசின்ஸும் இருக்குது, மது கோரக்கர்னு, அதுவும் எடுத்துக்கலாம். சுகர் இருக்கிறவங்க அந்த கோரக்கர் சூர்ணம் சாப்பிட்டாலே அதுலயே கண்ட்ரோல் ஆகும், சரிங்களா? ஏன்னா எந்த விதமான செக்ஸுவல் மருந்து நீங்க எடுக்கும்போது உங்களோட சுகரை கண்ட்ரோல் பண்ணாதான் அதுல வேலை செய்யும். சுகரை கண்ட்ரோல் பண்ணலன்னா உங்களுக்கு எந்த செக்ஸுவல் மருந்து எடுத்தாலும் வேலை செய்யாது. அது போக ப்ரெஷர் இருக்கவங்களுக்கு இந்த கோரக்கர் சூர்ணம் எடுக்கலாம். ஏன்னா பிளட் சர்க்குலேஷன் ப்ராப்பரா இருந்து கிட்னி ஃபங்க்ஷன் நல்லா இருந்ததுனாலே உங்களுக்கு ப்ரெஷர் டவுன் ஆயிரும். ப்ரெஷர் ஏன் வருதுன்னா ட்ரிங்க்ஸ் பண்ணியிருப்பாங்க, அல்லது நான்வெஜ் ரொம்ப அதிகமாக சாப்பிட்ருப்பாங்க, இல்லை ஸ்ட்ரெஸ்ல இருப்பாங்க. அப்போ பிளட் சர்க்குலேஷன் இருக்காது. இந்த கோரக்கர் சூர்ணம் எடுக்கும்போது பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும் அப்படின்னு ரொம்ப பிபி ஆட்டோமேட்டிக்காக கம்மியாகும். அதனால சுகர் பிபி இருக்கிறவங்க இது எடுத்தாதான் வேலை செய்யும். அது மட்டும் இல்லாமல் ஹார்ட் பேஷண்ட் கேட்டீங்க. ஹார்ட் பேஷண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டான டோசேஜ் இந்த தாதுகல்ப லேகியம், இந்த கோரக்கர் கேப்சூல் எடுக்கலாம். கோரக்கர் சூர்ணங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ரென்த் கூடுதல். இந்த தாதுகல்ப லேகியம், கோரக்கர் மாத்திரை, இந்த சர்ஜரி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் இந்த மாதிரியான இதை எடுத்துக்கலாம்.
அதாவது செக்ஷுவல் இல்லாமல் மற்ற விஷயங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரியான நோய்களுக்கு மற்ற விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் மருந்துகள் கொடுக்குறீங்க?
ஜென்ரலாக நம்ம எல்லா விதமான நோய்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போதைக்கு நம்மளால கொடுக்க முடிஞ்சதை, அதாவது tk pharma மூலமா கொடுக்க முடியறத நம்ம ஒரு ஜென்ரலா ஒரு ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அது என்னென்னு ஒன் பை ஒன்னா நான் சொல்றேன். மது கோரக்கர், இது பாத்தீங்கன்னா பேர்ல இருக்கு. மதுங்கிறது நீரிழிவு நோய்க்கு உண்டான கேப்சூல் ஃபார்ம். இது வந்து டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் காலையில் ஒன்று நைட் ஒன்று டெய்லி கண்டினியூ பண்ணாங்கன்னா இன்சுலின் எடுக்கிறவங்களுக்கே நல்ல கண்ட்ரோலில் கொண்டு வருது. இன்சுலின் நல்லா சுரக்க வைக்குது. அது போக டைஜஷன் நல்லா இருக்கும், வீக்னஸ் இருக்கும் டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு. ஜஸ்ட் ஒரு 15 டேஸ்லேயே நல்லா டயர்ட்லாம் ஃபீல் பண்ண மாட்டாங்க, நல்லா பிரிஸ்காக இருப்பாங்க. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ கிட்னி ஸ்டோன், அதுதான் வந்து கல்லடப்பு சொல்கிறாங்க தமிழில். இந்த கல்லடப்புக்கு இது பெஸ்ட் மெடிசன் சுத்தி கோரக்கர். கல்லடப்பு எதனால வருதுன்னா ட்ரிங்க்ஸ் அதிகமாக பண்ணுறதுனால, அது போக ஒர்க் அவுட் எக்ஸசைஸ் உடல் உழைப்பே இல்லாதனால, தேவையில்லாத அமிலங்கள் அது வந்து ஸ்டோனாக ஃபார்ம் ஆகி கிட்னியில் இருக்கிறதுனால கல்லடப்பு ஃபார்ம் ஆகுது. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சுத்தி கோரக்கர் இதுவும் சேம் காலையில் ஒன்று நைட் ஒன்று சாப்பாடுக்கு அப்புறம் எடுத்துக்கலாம். அப்புறம் நாடி கோரக்கர், இது வந்து பிபி பிளட் ப்ரெஷருக்கு உண்டானது. ஸோ இதுவும் காலையில் ஒன்று நைட் ஒன்று சாப்பாட்டுக்கு அப்புறம் எடுத்துக்கலாம். பிபி நல்லா கண்ட்ரோல் பண்ணுது.
ஸோ ஒவ்வொரு மெடிசன்ஸ்லேயே அதுக்கான பேரும் வந்து மென்ஷன் பண்ணிடுறீங்க.
ஆமாம், மென்ஷன் பண்ணிருக்கேன்.
ஓகே.
அப்புறம் துயில் கோரக்கர் தூக்கத்துக்கு உண்டானது. இது டெய்லி நைட்டு தூங்குற டைம், இப்போ நீங்கள் 10 மணிக்கு தூங்குறீங்கன்னா ஒரு 9:30க்கு எடுத்துக்கோங்க ஒரு கேப்சூல், நல்ல தூக்கம் வரும். தூக்கம் வரும் மட்டும் இல்லாமல் தூக்கத்துக்குன்னு எடுக்காம இது வந்து டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டி இந்த மாதிரி இருக்கிறனால தூக்கமின்மை இருக்கும். ஸோ அந்த depression, stress, anxiety root causes போய் ஒர்க் ஆகிறதுனால நல்ல தூக்கம் வரும். இது இருதய கோரக்கர், இருதய சம்பந்தமான பிரச்சனைகள், வீக் இருக்கும், ஹார்ட்ல வந்து பிளாக் இருக்கும். ஸோ அவங்களாம் இதை ரெகுலராக எடுத்துட்டு வரலாம். பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும். இந்த இருதய கோரக்கர் நீங்கள் 2 in 1 use பண்ணலாம். ஸோ ஹார்ட் பேஷண்ட்ஸும் எடுத்துக்கலாம். அப்புறம் வேரிகோஸ் வெயின் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ காலில் ரொம்ப ஸ்டாண்டிங்லேயே இருந்து வேலை பார்ப்பாங்க, நரம்பு சுருள் இருக்கும், வேரிகோசில்ஸ் இருக்கு.
நரம்பு சுருள் இருக்கும்.
இப்போ நிறைய பேர் வந்து ஆஃப்டர் கோவிடுக்கு அப்புறம் நிறைய பேர்த்துக்கு அவங்களுக்கு விதைப்பையில வந்துட்டு வேரிகோசில்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ அவங்கெல்லாம் இதை ரெகுலராக எடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த வீக்கும் குறைஞ்சி பிளட் சர்க்குலேஷன் நல்லா இம்ப்ரூவ் பண்றதுனால வெரிகோஸ் வெயின் பேஷன்ஸ் எடுத்துக்கலாம், வெரிகோசில்ஸ் பேஷன்ஸ் எடுத்துக்கலாம். அது போக இருதய பிரச்சனை இருக்கவங்க இதை எடுத்துக்கலாம். அண்ட் ஜீரண கோரக்கர் லேகியம், இது ஜீரணத்துக்கு பேர்லேயே இருக்கு. ஜீரணம் ஆகலை, சரியா சாப்பிட்றது வந்து ஜீரணம் ஆகாம இருக்கு அப்படிங்கிறவங்க காலையில நைட்டு சாப்பாடுக்கு அப்புறம் சின்ன டீஸ்பூன் அளவு சாப்பிட்டுக்கலாம். இது மெலி கோரக்கர் பேர்லேயே இருக்கு, மெலிதல். வெயிட் லாஸ்க்கு ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே எடுத்துக்கலாம். இது ஒரு எக்ஸலண்டான ப்ராடக்ட். வெயிட் லாஸ்ங்கும் போது எல்லாரும் என்ன பக்க விளைவு வருமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிலாம் கிடையாது. இதுல பக்க விளைவுலாம் எதுவுமே வராது. இது ரெகுலராக கண்டினியூ பண்ணுங்க. உணவு மாதிரி நீங்க சாப்பிட்டுட்டே வாங்க. தேவையில்லாத LDL cholesterol, low density lipoprotein cholesterol அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணி உங்களுக்கு நேச்சுரலாக இந்த வயசுக்கு என்ன வெயிட் இருக்குமோ அந்த வெயிட்டை கொண்டு வரும். கருக்குறக்க ஆல்ரெடி சொல்லிட்டோம். பெண்களுக்கு PCOS, PCOD பிரச்சனை, மாதவிடாய் பிரச்சனை ரெகுலராக இருக்குது, இந்த மாதிரி வீக்காக இருக்கிறவங்க, பிளட் சர்க்குலேஷன் இல்லாதவங்க எல்லாமே எடுத்துக்கலாம். குழந்தையின்மைக்கு ஒரு பெஸ்ட் ப்ராடக்ட். சுவாச கோரக்கர், சுவாசத்துக்கு ஆஸ்துமா, வீசிங் இருப்பாங்க, இளைப்பு இருக்கும். ஸோ அந்த பேஷண்ட்ஸ்லாம் இதை ரெகுலராக எடுத்துக்கலாம். ஸோ இது இந்த 5 ஐட்டம் மட்டும் லேகியமான ஃபார்மட். ஸோ இது வந்து சாப்பாட்டுக்கு அப்புறம் காலையில் நைட்டு 2 வேளை சின்ன டீஸ்பூன் அளவு சாப்பிட்டாவே போதும்.
இது மாதிரி ஒரு ஃபார்மா பிசினஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன மாதிரியான தகுதிகள் வேணும்?
MD Siddha doctors நிறைய பேர் எடுத்துட்டு இருக்காங்க தமிழ்நாடு ஃபுல்லாக. அப்புறம் BSMS doctors எடுத்துட்டு இருக்காங்க. MD சித்தாங்கிறது கொஞ்சம் மாஸ்டர் டிகிரி பண்ணியிருப்பாங்க சித்தால. ஸோ அவங்களும் எடுக்கிறாங்க, BSMS எடுக்கிறாங்க. அப்புறம் ஆயுர்வேதிக் டாக்டர்ஸ், அதுக்கும் கீழே போனாங்கன்னா பரம்பரை வைத்தியர் இருப்பாங்க, SMP Siddha medical practitioner, அப்புறம் RIMPன்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்களுமே எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ பேசிக்காக சித்தா ஆயுர்வேதிக்ல அவங்களுக்கு நாலேஜ் இருந்ததுன்னா நம்ம டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஆல்ரெடி போயிட்டு தான் இருக்குது. வேற ஏதோ டிஸ்ட்ரிபியூஷன் சம்மந்தமாக தேவை எதுவும் தேவை தெரிஞ்சுக்கணும்னா எனக்கு கால் பண்ணுங்க.